திருமகள் தேடி வந்தாள்- பகுதி 20. உளுந்தூர்பேட்டை காவல் நிலையம். அங்கே ஒரு கார் வந்து நிற்கிறது. அதிலிருந்து நல்ல சிவம், அவரது மகன் கண்ணன், நல்ல சிவத்தின் அக்காள் சிவமாலை, சிவமாலையின் கணவன் வீரமுத்து மற்றும் நல்ல சிவத்தின் இன்னொரு தம்பி சிவகடாட்சம் ஆகியோர் இறங்குகிறார்கள். நல்ல சிவம் கீழே இறங்கியவுடன் தனது மகன் கண்ணனை பார்த்து, டேய், ஸ்வீட் பாக்கெட்டை மறக்காமல் எடுத்துட்டு வா என்று சொல்லிவிட்டு உள்ளே செல்கிறார். அனைவரும் அவருடன் செல்கிறார்கள். ஏற்கனவே நல்ல சிவம் வருவதை தெரிந்து முன் ஏற்பாடாக இன்ஸ்பெக்டர் ராஜ்மோகன் சற்று சீக்கிரமாகவே காவல் நிலையம் வந்திருக்கிறார். அதற்கான அறிகுறி அங்கே தென்படுகிறது. அனைவரும் உள்ளே செல்கின்றனர். கண்ணன் முதல் வேலையாக தனது கையில் கொண்டு சென்ற இனிப்பு பாக்கெட் மற்றும் கார வகைகள், அது மட்டுமன்றி 5 சமோசாக்கள் போன்றவற்றை இன்ஸ்பெக்டர் டேபிள் மீது வைக்கிறான். இன்ஸ்பெக்டர் சங்கோஜப்பட்டபடி, நல்ல சிவம் சார், எதுக்கு இந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம், நீங்கள் என்ன தெரியாதாளா என்றபடியே அங்கே இருக்கக்கூடிய ஒரு கான்ஸ்டபிளை அழைத்து, அப்பா எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கங்க என்று நல்ல சிவம் வாங்கி வந்த இனிப்பு மற்றும் கார வகைகளை கான்ஸ்டபிளிடம் நகர்த்த, கான்ஸ்டபிள் அங்கே ரைட்டர் மற்றும் ஓரிரு போலீஸ்காரர்களுக்கு அவைகளை பிரித்து கொடுத்தபடி இருக்கிறார். சார், எதுக்கு சார் தேவையில்லாத செலவு? இன்ஸ்பெக்டர் ராஜ்மோகன் ஒரு சம்பிரதாயத்திற்காக நல்ல சிவத்திடம் சொன்னார். நல்ல சிவம், சார் பரவாயில்ல, உங்களை நான் இன்ஸ்பெக்டராகவே பார்க்குறதில்ல, ஏதோ ஒரு சொந்தக்காரங்களை பார்க்குற மாதிரி தான் நான் பார்க்குறேன். இங்கேயே நானே ஒரு 4-5 தடவை வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீட்டுக்கு 2 தடவை வந்திருக்கீங்க. இன்னும் நான் உங்களை இன்ஸ்பெக்டராகவே பார்த்துட்டு இருந்தால் என்ன சார் அர்த்தம்? அதான் வர்ற வழியில் நம்ம மாணிக்க இனிப்பு கடையில் ஒரு 2 கிலோ ஸ்வீட்டு, ஒரு மிக்சர் பாக்கெட்டு, எது ஃப்ரெஷ் ஐட்டமோ அதுவாக பார்த்து வாங்கிட்டு வந்தேன் சார். இன்ஸ்பெக்டர் ராஜ்மோகன் ரொம்ப thanks sir என்றார். சார், அப்புறம் நான் காலையில் 2-3 தடவை நான் ஐயா ராஜாங்கத்துக்கு ஃபோன் பண்ணிட்டேன். அவர் ஃபோனை எடுத்துகிட்டு எதுக்கு சார் ஸ்டேஷனில் வச்சு என்ன பண்ண போகிறீங்கன்னு கேட்குறாரு. அவர் மறுபடியுமே ஆரம்பித்த இடத்துலேயே வந்து நிற்கிறார் சார். அப்போது மேல் அதிகாரி ஒருவர் விழுப்புரம் சரகத்திலிருந்து வந்திருப்பதாக வாசலில் இருக்கும் ஒரு கான்ஸ்டபிள் வந்து கூறுகிறார். இன்ஸ்பெக்டர் ராஜ்மோகன் நல்ல சிவத்திடம், ஐயா ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க என்றதும் அப்போது விழுப்புரம் காவல்துறை கண்காணிப்பாளர் சிவபாலன் அவர்கள் உள்ளே நுழைகிறார். நுழைந்தவருக்கு வாயிலில் நிற்கும் காவல்காரர்கள் உட்பட அனைவரும் வணக்கம் தெரிவிக்கிறார்கள். இன்ஸ்பெக்டர் ராஜமோகன் சற்று நகர்ந்து வந்து வணக்கம் தெரிவிக்கிறார். அப்போது நல்ல சிவமும் எழுந்து வந்திருந்த சிவபாலனுக்கு வணக்கம் தெரிவிக்க, சிவபாலன் நல்ல சிவத்தை பார்த்து, அடடே நல்ல சிவம் சார், எப்படி இருக்கீங்க, பார்த்து ரொம்ப நாளாச்சு.
என்ன ராஜ்மோகன் சார், நம்ம நல்ல சிவன் சார் உங்களை பார்க்க வந்திருக்கார். அவர் நம்ம ஏரியாக்காரராச்சே, இவ்வளோ தூரம் வந்திருக்காரு. சார், அவருக்கு ஒரு நில பிரச்சனை, அது நம்ம சரகத்துக்குள்ளே வருது, அதான் சார் பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. அப்படியா? ஏதாவது கொஞ்சம் இழுத்த மாதிரி இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், நாம் முடிச்சிடலாம். அப்போது நல்ல சிவம் அக்கா சம்மந்தப்பட்ட சிவமாலை மற்றும் கண்ணன் எழுந்திருச்சு வந்திருந்த அதிகாரிக்கு மரியாதை நிமித்தமாக வணக்கம் தெரிவித்துவிட்டு நின்று கொண்டிருக்கிறார்கள். சிவபாலன் அவர்களிடம், நீங்கள் உட்காருங்க, நீங்கள் ஏமா நிற்கிறீங்க, நீங்கள் உட்காருங்க. அப்போது நல்ல சிவம் இன்ஸ்பெக்டர் ராஜமோகனிடம், நம்ம ஐயா தான் நமக்கு தீராத ஒரு லாண்டு பிரச்சனை இந்த விழுப்புரம் விக்கிரவாண்டி கடையில் இருந்துச்சு, அதை சிரத்து எடுத்து ஐயா தான் நமக்கு முடிச்சு கொடுத்தாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், அது நம்ம கடமை. அன்னைக்கு இருந்த பிரச்சனையில் அவ்வளவு ஈஸியாக அந்த ஆள் படிய மாட்டேன்ட்டான். அப்புறம் அந்த நிலத்தை சாருக்கு எப்படியோ முடிச்சு கொடுத்தாச்சு. எத்தனை குரூப்பு நல்ல சிவன் சாருக்கு ஆப்போசிட்டாக வந்து களத்தில் இறங்குனுச்சு தெரியுமா? எல்லாருக்குமே சார் தான் கொஞ்சம் கொஞ்சம் பணத்தை கொடுத்து இமீடியட்டாக 15 நாளில் அவ்வளோ பெரிய பிரச்சனையை சரி பண்ணி விட்டாச்சு. சார், இப்போ அந்த இடத்துல என்ன இப்போ சார் பண்ணிகிட்ருக்கீங்க? மில்லு ஏதோ கட்டணும்னு சொல்லிகிட்டு இருந்தீங்களே என்று சிவபாலன் கேட்கிறார். சார், இல்லை சார், மில்லுலாம் இல்லை, சுகர் ஃபேக்ட்ரி மாதிரி ஏதாவது கட்டலான்னு ஒரு ஐடியா பண்ணேன். இதுக்கு லேண்டு பத்தாதுன்னு சொல்லிட்டாங்க சார். இன்னும் அக்கம் பக்கத்தில் நிலமை கொஞ்சம் தேவைப்படுது சார். ஆமாம் சார், அது முடியல, பார்ப்போம். ஆண்டவன் புண்ணியத்தில் எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா அந்த பக்கம் சுகர் ஃபேக்ட்ரி கட்டலான்னு ஐடியாவில் இருக்கேன் சார். அங்கே இருக்கிற விவசாயிங்க எல்லோரும் கரும்பு விளைவிச்சிட்டு அங்கேருந்து ஒன்றும் பெண்ணாட போக வேண்டியிருக்கு, இல்லாட்டினா கொஞ்சம் தள்ளி இந்த பக்கம் மெயின் ரோட்டில் இறையூர் போகணும். நம்ம ஏரியாவில் சுகர் ஃபேக்ட்ரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினச்சேன் சார். அந்த யோசனை தான், வேறு என்ன. நிச்சயமாக நல்ல செய்வேன் சார், வெல்டன் பண்ணுங்க, நல்லதாக யோசிங்க. வேறு ஏதாவது பிரச்சனை என்னால் முடியணும்னா சொல்லுங்கள், முடிச்சு தர்றேன் என்று சொல்லியபடியே ராஜ்மோகனை கூப்பிட்டபடி உள்ளே போகிறார். ராஜ்மோகன் அவருக்கு பின்னால் செல்கிறார். உள்ளே சிவபாலன் ராஜ்மோகனிடம் வந்திருந்த ஓர் இருவரை வெளியே இருக்கச் சொல்லிவிட்டு இன்ஸ்பெக்டருடன் தனி அறையில் பேசுகிறார். சார், சொல்லுங்கள் சார், ஏதாவது முக்கியமான விஷயமா சார்? இல்லைன்னா ஃபோன் பண்ணாமல் வரமாட்டீங்களே சார், அதுக்கு தான் கேட்டேன். ராஜ்மோகன் வெளியே உட்காந்துருக்காரு, நல்ல சிவம், அவர் விஷயமாக தான் நானும் வந்திருக்கேன். சிவபாலன் சொல்ல, சார் என்ன சார் சொல்கிறீங்க? இன்ஸ்பெக்டர் ஆச்சரியமாக கேட்டார். வேறு ஒன்றும் இல்லை, நல்ல சிவத்தோட லேண்டு பிரச்சனை பண்ணானே அந்த ஆள் பேர் என்ன? ராஜாங்கம் தானே? ஆமாம் சார், அந்த ராஜாங்கம் இப்போ அங்கே வந்திருக்காரு. கொஞ்ச நேரத்தில் சார், அவருக்காக தான் சார் நாங்கள் இங்கே வெயிட்டிங்கு. இல்லை இல்லைப்பா, அவர் நம்ம ஆஃபீஸ்க்கு வந்துட்டார், வந்தவர் கொஞ்சம் பணத்தை கொடுத்துருக்கார் எல்லாத்துக்கும். அப்புறம்தான் தெரிஞ்சது இது நல்ல சிவத்தோட பிரச்சனைன்னு. கை நீட்டி காசு வாங்கிட்டோம். சார் என்ன சார் சொல்கிறீங்க, இப்போ என்ன பண்ணுறது?
அதான் எனக்கும் ஒன்றும் தெரியல சார், இவங்க வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க சார், பாருங்கள் எவ்வளோ பேர் வந்திருக்காங்க பாருங்கள். சரி ஒன்று செய்வோம், மந்திரி பாண்டிச்சேரி வராரு, மீட்டிங் இருக்குன்னு சொல்லி இப்போதைக்கு தள்ளி போடுங்க பார்ப்போம், அப்புறமா யோசிப்போம். ஓகே சார், நான் சொல்லிடுறேன் நல்ல சிவத்துக்கிட்ட. ஓகே, அப்போ நான் வர்றேன் என்று சிவபாலன் எழுந்து வெளியே வர அவருடன் இன்ஸ்பெக்டர் ராஜ்மோகன் உடன் வருகிறார். ராஜ்மோகன், சார் ஒரு சின்ன மீட்டிங், அதான் பேசிட்டு போகலான்னு வந்தேன். ஓகே சார், நம்ம பார்ப்போம். ஓகே வாங்க, அந்த பக்கம் வந்தால் நம்ம ஆஃபீஸ்க்கு வாங்க என்று நல்ல சிவத்தை பார்த்து சிவபாலன் சொல்லிவிட்டு நகர, கண்டிப்பாக வரேன் சார் என்றவர் இன்ஸ்பெக்டர் ராஜ்மோகனிடம் திரும்பி, ராஜ்மோகன் சார், மேட்ரை கொஞ்சம் பார்த்து கவனமாக ஹேண்டில் பண்ணுங்க என்று சொல்லிவிட்டு வெளியேற கார் புறப்படும் சத்தம் கேட்டது. இப்போது இன்ஸ்பெக்டர் நல்ல சிவத்திடம், சார் இப்போ மந்திரி மீட்டிங் இருக்கு போல் இருக்கு பாண்டிச்சேரியில், ஒரு 1 ஹவரில் நாங்கள் கிளம்புற மாதிரி இருக்கோம், 10 நிமிஷம் வெயிட் பண்ணுவோம், இல்லைன்னா நம்ம அடுத்த வாரம் மீட்டிங் வச்சுக்கலாம் சார், தப்பாக நினச்சிக்காதீங்க, ரொம்ப அர்ஜென்ட்டான ஒர்க், அதான் நேர்லேயே அவர் வந்து சொல்லிட்டு போகிறார். ஓகே சார், பார்த்துக்கலாம் விடுங்க, எங்கே போயிட்டு போகுது, நம்ம நிலம் தானே, நம்மளை கைமீறி என்ன நடந்துடும். அக்கா கம்ப்ளைண்ட் எழுதுனல்ல, அந்த எழுதின கம்ப்ளைண்ட் ஐயாட்ட கொடுத்துடு என்ற நல்ல சிவம் தனது அக்கா சிவமாலையிடம் சொல்ல, கணவன் வீரமுத்து அவர் கையில் வைத்திருந்த ராஜாங்கம் நிலம் சம்பந்தமான அந்த கம்ப்ளைண்ட்டை ரைட்டரிடம் கொடுத்துவிட்டு அதை சரிபார்த்து ரைட்டர் ஃபைல் செய்கிறார். எல்லாரும் எழுந்து, அப்போ நான் கிளம்புறேன் சார், பார்த்து முடிச்சு கொடுங்க சார். ஓகே கண்டிப்பாக, நீங்கள் சொல்லவே தேவையில்லை, பண்ணிக்கலாம் விடுங்க, எவ்வளோ நாள் தான் அந்த ராஜாங்கம் நம்மக்கிட்ட இப்படி இழுத்துட்டு இருப்பாருன்னு பார்ப்போம். ராஜ்மோகன் சொல்ல அனைவரும் எழுந்து வெளியே வருகிறார்கள். வெளியே வரும்போது எல்லோரும் காரில் ஏறிய பிறகு நல்ல சிவம் தனது நல்ல சிவத்தின் மகன் நல்ல சிவத்திடம் கேட்கிறான், அப்பா எதுக்குப்பா சிவபாலன் திடீர்னு இங்கே வந்துட்டு போகிறாரு, எனக்கு டவுட்டாக இருக்கே. உனக்கு எந்த டவுட்டும் வர வேணாம், அந்த ராஜாங்கம் விழுப்புரம் போய் இவரை சந்திச்சிருக்கார், வேறு ஒன்றும் இல்லை, அவன் ஏதோ காசு கொடுத்துருக்கான், வாங்கின காசுக்கு வேலை பார்த்துட்டு போகிறார், பார்ப்போம். நல்ல சிவம் அமைதியாக சொல்லிவிட்டு காரை எடு போகலாம். கார் நகருகிறது. பரிமளம் வீடு. ஹாலில் எல்லோருமே அதிர்ச்சியில் உறைந்திருக்கிறார்கள். பரிமளம் ஒரு மூலையில் சிலையாக அமர்ந்திருக்கிறாள். அறையில் சிவகுமார் அப்செட்டாக அமர்ந்திருக்க ஆனந்தி அவன் அருகே வருகிறாள். மெல்ல அமர்ந்தவர் அவனது தோளை தொடுகிறாள். மாமா என்னாச்சு மாமா, எனக்கு ஒன்றுமே புரியலையே. நிமிர்ந்து பார்த்தான். அழுதிருக்கிறான் என்பதை தெரிந்து இன்னும் சற்று நெருங்கி அமர்ந்தாள். நீங்களும் அத்தையும் பேசிகிட்டு இருந்தது எனக்கு சரியாக புரியல, என்னன்னு சொல்லுங்கள், எனக்கு தலையே வெடிக்கிற மாதிரி இருக்குது. ஆனந்தி, நம்ம ரெண்டு பேருடைய அப்பாவும் விபத்தில் இறக்கலையாம்.
பின்ன யாரோ பிளான் பண்ணியிருக்காங்க ஆனந்தி. என்ன மாமா சொல்கிறீங்க? எனக்கு பயமாக இருக்கு மாமா என்றவள் அவனது தோள் மீது சாய்ந்து கொண்டு அழ ஆரம்பித்தாள். ஆனந்தி, அழாத, இதை நாம் விட போகிறதில்ல. யாருன்னு கண்டுபிடிச்சி தண்டனை வாங்கி தந்தே ஆகணும். அது வரைக்கும் எனக்கு தூக்கமே வராது. ஆமாம் மாமா, அதை யாருன்னு கண்டுபிடிங்க. எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல. நீங்கள் யார் யாரை பார்க்கணும், என்னென்ன செய்யணும்னு செய்ய ஆரம்பிச்சிருங்க மாமா. நம்ம குடும்பம் எல்லாருமே சேர்ந்து அதுக்கு முழு ஒத்துழைப்பு உங்களுக்கு நிச்சயமாக தருவோம் என்று ஆனந்தி கூற அவளை ஆசையோடு பார்த்தான். திருமகள் தேடி வருவாள் பகுதி 21.